நம்ம வாழ்க்கையில திரும்ப கிடைக்காதது என்ன தெரியுமா? நேரம். பணம் இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம், பதவி இழந்தா மீண்டும் உயரலாம். ஆனா ஒரு நிமிடம் இழந்தா மீண்டும் பெற முடியாது. இன்று நான் சொல்ல போகும் கதை, நேரத்தை மதிக்காத ஒருவன் எப்படி வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தான், ஆனா ஒரு கடைசி வாய்ப்புல நேரத்தின் அர்த்தத்தை உணர்ந்து எப்படி தனது வாழ்க்கைய மாற்றினான் என்பதை பற்றியது. சுரேஷ் சிறு வயதிலிருந்தே நல்ல புத்திசாலி, நல்ல திறமை அவன்கிட்ட இருந்தது. எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது அதிகமாக இருந்தாலும் அவனோட அறிவுனாலையும் ஞாபக சக்தினாலையும் ரொம்ப குறுகிய காலத்தில் எக்ஸாமுக்கு படித்து பாஸ் ஆகிருவான். ஆனால் அவனுடைய பெரிய குறை சோம்பலும் தள்ளி போடுற பழக்கமும் தான். இந்த பழக்கத்தினாலேயே எக்ஸாமில் அதிக மார்க் எடுக்கிற திறமை இருந்தும் சுரேஷ் ஜஸ்ட் பாஸ், ஆவரேஜ் மார்க்ஸுன்னு தான் எடுப்பான். எக்ஸாமுக்கு படிக்க நேரம் இருந்தும் சுரேஷ் அடுத்த வாரம் படிக்கலாம்னு அந்த வேலையை செய்யாமல் தள்ளி போட்டுருவான். இதே மாதிரி தான் ஜாபுக்கு அப்ளை பண்ண நேரம் இருந்தும் நாளைக்கு போடலாம்னு அதை செய்யாமல் ஒதுக்கிட்டான். ஒவ்வொரு வேலையையும் செய்யாம தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தான். அவனுடைய நண்பர்கள் எல்லோரும் முன்னேறி கொண்டு இருந்தாங்க. ஆனா சுரேஷ் மட்டும் இன்னும் நாளைக்கு செய்யறேன் என்ற வாக்கியத்திலேயே வாழ்ந்தான். சுரேஷோட அப்பா ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை வாய்ப்பு வாங்கி தந்தாரு. சுரேஷ் இன்டர்வியூக்கு தயாராக வேண்டும். ஆனா சுரேஷ் இன்னும் 3 நாட்கள் இருக்குன்னு நாளைக்கு படிக்கலாம்னு நினைச்சான். அடுத்தடுத்த நாளும் போய் 3 நாட்கள் கழிந்து விட்டது. சுரேஷிடம் எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை. இன்டர்வியூக்கு பதட்டத்தோட போனான். கேட்குற கேள்விகளுக்கு சரியான பதில்களை கொடுக்க முடியல. முடிவுல ரிஜெக்ட் செய்யப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையில இப்படிதான் பல வாய்ப்புகள் வந்தும் நேரத்தை மதிக்காததுனாலையும் தள்ளி போடுற பழக்கத்தினாலையும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் சுரேஷ் இழந்தான். சுரேஷின் எண்ணத்தை மாற்றுவதற்காகவும் சுரேஷின் தந்தை அவனை ஒரு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு சில பேர் கை கால்கள் இல்லாமல், இன்னும் சில பேர் மனநிலை சரியில்லாமல் இருந்தார்கள். அவர்களை காட்டி சுரேஷ், இவர்களுக்கு வாய்ப்புகள் பெரிதாக கிடைப்பதில்லை, கிடைத்தாலும் பயன்படுத்தும் நிலைமையில் இவர்கள் இல்லை. நீ நினைப்பது போல நேரம் உனக்காக காத்திருக்காது. நேரம் ஒரு நதி மாதிரி. நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். நீதான் உன் வேலைகளை செய்ய நேரத்தை ஒதுக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு, தூங்குவதற்கு நேரத்தை ஒதுக்குவது போல உன் வாழ்க்கையில் நீ முன்னேற பல விஷயங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக உன் நேரத்தை ஒதுக்கணும்.
வாழ்க்கையில நீ முன்னேற பல வாய்ப்புகள் உனக்கு கிடைத்தது. ஆனா தள்ளி போடும் பழக்கத்தினாலையும் நேரத்தின் மதிப்பை பற்றி தெரியாததுனாலையும் வாய்ப்புகளை இழந்து விட்டாய். இதற்கு மேலேயும் உன் நேரத்தை வீணாக்காதே என்று சொன்னார். அப்போதான் சுரேஷுக்கு உண்மை புரிந்தது. நான் நேரத்தை வீணாக்கியதால் என் வாழ்க்கையும் வீணாகிவிட்டது. ஆனா இன்னும் தாமதிக்காமல் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த நாளிலிருந்தே தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். காலையில் 5 மணிக்கே எழுந்தான். நாள் முழுவதும் செய்ய வேண்டியவற்றை எழுதி கொண்டான். தள்ளி போடும் பழக்கத்தை விட்டான். இப்போது செய்யக்கூடியவதை உடனே செய்வேன் என்ற பழக்கம் கொண்டான். நல்ல வேலை பெறுவதற்காக எக்ஸாமுக்கு நன்றாக படித்து எழுதினான். இந்த முறை ரேங்க் வாங்கினான். ஜாபுக்கு அப்ளை செய்தான். அடுத்த இன்டர்வியூவில் வெற்றியும் பெற்றான். சில வருடங்களில் சுரேஷ் வேலை செய்த நிறுவனத்தில் உயர் பதவி அடைந்து வாழ்க்கையில் முன்னேறினான். முன்பு நாளை செய்வேன் என்று சொல்லும் சுரேஷ் இன்று இப்போதே செய்வோம் என்ற மனிதனாக மாறினான். சுரேஷின் கதை நமக்கு சொல்லும் மிகப்பெரிய உண்மை என்ன? நேரத்தை மதிப்பவன் தான் வாழ்க்கையை வெல்ல முடியும். நேரம் உன்னை விட்டு போனால் வாய்ப்பு உன்னை விட்டு போகும். நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. நீங்கள் இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளி வைக்காதீர்கள். ஏனெனில் நாளை உங்களிடம் இருக்கும் என்று யாராலும் உறுதி தர முடியாது. ஏன் உங்களால் கூட உறுதியாக சொல்ல முடியாது. நேரம்தான் வாழ்க்கை. நேரத்தை வீணாக்குவது என்றால் வாழ்க்கையை வீணாக்குவதாகும். உலகம் முழுவதும் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். ஆனால் கடந்துவிட்ட ஒரு நிமிடம் யாராலும் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் நினைவில் வையுங்கள், நேரத்தை மதியுங்கள். நேரம் உங்களை மதிக்கும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை வெற்றியின் உச்சிக்கு செல்லும்.